ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை நேர வணக்கங்கள். தமிழே வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே இன்றைய நாள்லையும் தமிழே வணக்கம் நிகழ்ச்சியில அதிதிகள் பக்கத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு நபரை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். அவர் கூட வந்து பேச போறோம். அவர் என்னென்ன விஷயங்களை வந்து சொல்ல போறார் அப்படின்னு சொல்லி ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. ஆஹ் பொதுவாக சில பேரை பொறுத்த வரைக்கும் அந்த அசாத்திய திறமைகள் வந்து அவங்களுக்குள்ள ஒளிஞ்சு மறைஞ்சு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது அதை வந்து வெளியில கொண்டு வர்றதுல ஒரு மிக முக்கியமான போராட்டங்கள் சில பேருக்கு வந்து இருக்கும். சில பேர் அதை வெளியில காட்டினதுக்கு அப்புறமாக இந்த உலகத்துக்கு தாங்கள் யாரு அப்படின்னு சொல்லி வந்து வெளிக்காட்ட ஆரம்பிப்பாங்க. எனவே அந்த அசாத்திய திறமைகள் அப்படின்னு சொல்லி வருகின்ற நேரத்துல அவங்க சாதாரணமானவர்களை விட வித்தியாசமாக வந்து தெரிவாங்க. அவங்களுடைய கோணங்கள், அவங்களுடைய எண்ணங்கள், அவங்க யோசிக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து நாங்க பார்க்கிற நேரத்துல பிரமிப்பா வந்திருக்கும். எனவே அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் இன்றைய நாள்ல எங்களுடைய தமிழே வணக்கம் நிகழ்ச்சிக்குள்ள நாங்க அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த வரைதல், ஓவியங்களை வரைதல் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற போது பன்னெடுங்காலமாக அதுல வந்து நிறைய ஈர்ப்பு வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கும். ஆஹ் என்னுடைய பிம்பத்தை வந்து ஒருத்தர் வந்து வரைந்து தருகிறார், என்னை என்னை போன்ற ஒருத்தர் ஒருத்தரை வந்து வரை வரைகின்ற போது அதுல இருக்கிற பிரமிப்பு, அதுல இருக்கிற ஆச்சரியங்கள், அதுல இருக்கிற நுணுக்கங்கள் அப்படின்னு சொல்லி ஆஹ் நிறைய பேருக்கு அந்த விஷயம் ஒரு சர்ப்ரைஸா வந்திருக்கு. எப்படியெல்லாம் இவங்க வரைகிறாங்க, இந்த ஆற்றல், இந்த டேலண்ட் அவங்களுக்குள்ள எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய டைம்ல எல்லாம் நானெல்லாம் யோசிச்சிருக்கிறேன். எனவே அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் இன்றைய நாளில் நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம். அம்ஜத் ஆஹ் பொலன்னறுவை தம்பாலை என்ற இடத்துல இருந்து வந்திருக்கிறாரு. இவர் இப்ப ஏ லெவல் வந்து படிச்சு கொண்டிருக்கிற ஒரு சின்ன பையன். அவருக்குள்ள இருக்கிற திறமைகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிந்து கொள்ள போறோம். வணக்கம்,
ஆம், ஆதவன் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகம்.
ஓகே, ஒரு என்ன சொல்ல, ஒரு பதட்டத்தோடு இருக்கிற மாதிரி இருக்கு அப்படியா?
லைட்டா.
லைட்டா. ஓகே, இப்ப இது உங்களுடைய ஒரு முதல் நேர்காணல் என்ன?
ஆ, நிச்சயம்.
சரி, ஓகே. உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சின்ன வயசுல இந்த மாதிரியான திறமைகள் உங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது எங்களுக்கு வந்து பெருமையா இருக்கு. நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிந்து கொள்ள போறோம். இந்த ஓவியம் வரைதல் அல்லது இந்த டிராயிங் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆஹ் எப்படி ஆர்வம் வந்துச்சு உங்களுக்கு? அதை வந்து ஒரு ஃபீல்டா வந்து தெரிவு செய்யணும்னு சொன்ன ஒரு நோக்கம் எப்படி உங்களுக்குள்ள இருந்துச்சு?
ஸ்டார்டிங்கில் வந்து எனக்குள்ள ட்ராயிங் அப்படின்ற ஒரு ஒரு கலையும் தவிர்த்து ஏகப்பட்ட டேலண்ட் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சில சில டேலண்ட்டுகளும் இருக்குது. அதில் வந்து ஸ்கூல் படிக்கிற டைமில் எங்களோட சித்திரப்பாடம் டீச்சர் மூலமாக இம்ப்ரெஸ் ஆகப்பட்டு அவங்க வரைகிற அந்த ட்ராயிங்கில் வர நுட்பங்கள், அவங்க வரைகிற அந்த அந்த மக் கவர்ற விதம், அந்த ட்ராயிங்கினால மக்களை கவர்ற விதத்தில் நானும் ஒருத்தராக கவரப்பட்டு தான் இந்த ட்ராயிங்குள்ள ஒரு நானும் ஒரு ஃபீல்டாக உருவாக்கினேன், உள்வாங்கப்பட்டேன். பிறகு அந்த ட்ராயிங்கில் வந்து இப்போ யோசிச்சு பார்த்த பொழுது இப்போ நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கும் எதிர்காலத்துக்கும் என்ன நமக்கு இன்கம் வரக்கூடிய மாதிரி எந்த நம்மள்ட்ட என்ன டேலண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி தனிப்படையாக நம்ம யோசிக்கும் பொழுது நம்மள்ட்ட இருக்கிற டேலண்டில் ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அது ஸ்கூல் காலத்தோடய முடிவடையுது. அதுக்கு பிறகு வயசு அடிப்படையின் மூலம் கட்டுப்படுத்தப்படுது. ஆனால் ட்ராயிங்னு சில சப்ஜெக்ட் வந்து அது கடல் மாதிரி ஒரு பரப்பு கொண்டிருக்கு. அதில் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம இம்ப்ரூவ் பண்ணி போகிறோமோ அதுக்கு அது முடிவே இல்லாமல் போயிட்டே இருக்கு, ஒரு ட்ரெயின் டெக் பெட்டி மாதிரி. அப்போ அதால் நான் சாய்ஸ் பண்ணேன் ட்ராயிங் எடுப்பேன், இதில் நமக்கு இன்கம் வரும், நம்ம இதில் மிச்சம் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி கவரப்பட்டு தான் இந்த ட்ராயிங் அப்படின்ற ஒரு ஃபீல்டுக்குள்ளே வந்தேன்.
ஓகே, பொதுவாக வந்து இப்போ ட்ராயிங் வரைகிறது அப்படின்னு சொன்னாலே அதுக்குள்ளே நிறைய கட்டு கேட்டகரி எல்லாமே வந்து இருக்கு. அதில் சில பேர் வந்து அதில் ஸ்பெஷலாக வந்து இருப்பாங்க. சிலது வரைகிற நேரத்தில் அதில் சில நுட் நுணுக்கங்கள் இருக்கும், அதில் சில கஷ்டமான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ட்ராயிங்கில் நீங்கள் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி நினைக்கிற விஷயம் எது?
பொதுவாக வந்து ட்ராயிங்கில் நீங்கள் சின்ன கூறியது போல் பல வகைகள் இருக்குது. ட்ராயிங்கில் இருக்கிற வகைகளில் ஒன்று தான் ஸ்கெட்சுன்னு சொல்லுவோம். அந்த ஸ்கெட்ச் வந்து மனித உடம்பில் இருக்கிற ஒரு எண்பு கூடுதல் மாதிரி. அந்த எண்பு கூடுதலை தான் நம்ம பார்க்கும் பொழுது சதைகள் வந்து இல்லாமலுக்கு எண்புக்குள் பார்க்கிற அமைப்பில் தான் ஸ்கெட்ச் அமையும். அப்படி தான் நான் நான் கற்ற செல்ஃபாக நிறைய விடயங்களை வந்து Social media அப்படின்னு சொல்லியான சில இணையதளங்கள் மூலமாகத்தான் சில விஷயங்களை நான் செல்ஃபாகவே படித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த காரணத்தினால எனக்குள்ள நான் எடுத்துக்கொண்ட அறிவு மூலமாக தான் நான் இப்போது இந்த விஷயத்தை சொல்கிறேன். அதில் வந்து ஸ்கெட்சை நான் வந்து ஒரு மனிதன் எலும்பு கொடுக்க ஒப்பிடுறேன். அதுக்கு அடுத்ததாகத்தான் நான் வந்து ஷேடிங்கை குறிப்பிடுறேன். ஷேடிங் கொடுப்பதன் மூலமாக தான் அந்த ட்ராவிங்க்கான ஒரு முழுமைத்தன்மை காட்டப்படுது. அதையும் தவிர்த்து பார்க்க போனோம் என்றால் ரியலிஸ்டிக், போர்ட்ரேட் அப்படின்னு சொல்லி நிறைய வகை நிறைய நிறைய கேட்டகரியில் அது எக்ஸெட்ரா அளவுக்கு அதிகமாகவே இருக்கு. இப்போ போர்ட்ரேட்னு சொல்லி வரும்பொழுது அதை தனிப்படையாக பார்க்க போனுச்சுன்னா ஒப்ஜெக்டை தெளிவாக காட்டி அதன் பின்னணிகளை வந்து மங்கள் அதாவது பிளர் பண்ணக்கூடிய அமைப்பில் வரையக்கும் பொழுது அதன் நுட்பங்கள், அதில் வார நுணுக்கங்கள் அதை அப்படி பிரிக்கப்பட்டதன் மூலமாக தான் அதுக்கு வழங்கப்படுற பேர் போர்ட்ரேட்னு சொல்லி வழங்கப்படுது.
ஓகே, இப்போ நீங்கள் போர்ட்ரைட் மூலமாக சில டிராயிங் வந்து வரையும் போது என்ன மாதிரியான டூல்ஸ் வந்து அதில் யூஸ் பண்ணுவீங்க?
அதில் டூல்ஸ்ன்னு செல்லும் பொழுது அதில் நிறைய இருக்குது. கண் அதன் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தக்கூடிய பென்சில்கள், சாக்கோல் மிக மிக முக்கியமான ஒரு பொருள் தான் சாக்கோல். ட்ராவிங்கில் நூற்றுக்கு எழுபது விதமான பங்கு வகிக்கக்கூடியது சாக்கோல். இந்த சாக்கோல் மூலமாகத்தான் ஒரு ட்ராவிங்கில் வந்து ஷேடிங் அதன் ஃபினிஷிங் ஃபைனல் லுக் ஹைலைட் பண்ணப்படுறது இந்த சாக்கோல் மூலமாக. அதில் white pencil, charcoal, electric eraser அப்படின்னு சொல்லி நிறைய விதமான திங்ஸ் டூல்ஸ் இருக்கிறது.
ஓகே, இப்போ சாக்கோலை யூஸ் பண்ணி வந்து ட்ராயிங் பண்ணும்போது மற்ற விஷயங்கள்ல இருந்து இது ஏன் வேறுபட்டு இருக்கு, ஏன் வித்தியாசமாக இருக்குது? இப்போ நமக்கு எல்லாமே வந்து தெரிஞ்ச விஷயம் என்ன சொன்னால், இப்போ இப்போ எல்லாமே இப்போ இருக்கிற சோஷியல் மீடியாவில் டிஜிட்டல் ஆர்ட்ன்ற ஒரு விஷயம் வந்து மிக முக்கியமாக வந்து இருக்கு. அப்போ மற்றவர்களை வந்து கவர்றதுக்கு சாக்கோல் மூலமாக ஒரு போர்ட்ரேட்டான ட்ராயிங் வந்து பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்குமா, அல்லது டிஜிட்டல் ஆர்ட் வந்து பெஸ்ட்டாக இருக்குமா? எது டிஃப்ரெண்ட் எப்படி இருக்கும் ரெண்டு?
நிச்சயமாக இந்த கேள்விக்கு நான் விட ஆன்சர் கூறுவதென்றால் ஏஐயுடன் மனித இயல்பு போட்டி போடுவது போல.
ம் ம்
இப்பொழுது டெக்னாலஜி அதிகமாக வளர்ந்த காரணத்தினால கம்ப்யூட்டரில் எப்புகள் இருக்குது, நிறைய நிறைய டெக்னிக்கல் இன்டர்நெட்டில் நம்ம இயல்பாகவே படித்து கொள்ளலாம். அந்த வகையில் ஒரு ஒருத்தருடைய முக அமைப்பு இருந்தாலே போதும், அதை வர்ணம் தீட்டின போதும் கிராஃபிக் பண்ண முடியும்.
ம்.
அப்படி என்ற அதே போல தான் இந்த நீங்கள் சொன்ன அந்த ட்ராயிங்கும் டிஜிட்டல் ஆர்ட்டும் உருவாக்கப்படுது. ஆனால் நவீன காலத்தில் ஏஐ ஏஐ டெக்னாலஜி அதிகம் பிரபலியப்படுத்தப்பட்டமையான காரணத்தால எங்களை போன்று ஹேண்ட் மேக்கிங்களுக்கான பாதிப்புகள் அச்சுறுத்தல்கள் நிறையவே காணப்படுது. பொதுவாக வந்து மக்கள் கவரக்கூடிய விதம் என்னென்றால், நாங்கள் ஹேண்ட்மேக் முழுக்க முழுக்க ட்ராவிங் செல்லப்படும் நாங்கள் நான் வரைகின்றோம் வந்து முழுக்க முழுக்க ஹேண்ட்மேக் நூற்றுக்கு நூறு வீதம் எந்த விதமான சீட்டிங் இல்லாமலுக்கு தனியாக கையால் மட்டுமே வரையக்கூடியது. அதில் நிறைய டூல்ஸ், நிறைய போராட்டங்கள், மக்களை கவரணுன்றதுக்கான எஃபெக்ட் அதிகமாக போடணும். அதில் அவர் டைம் கணக்கு அதில் வந்து செலவழிக்கும் நேரங்களும் அதிகம். அதை அதில் இன்னும் இன்னும் நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட்டை எப்படி ஸ்கில்லை வளர்த்து கேளும் அப்படின்னு சொல்லி அதை தேடுறதும் அதிகம். ஆனால் நீங்கள் சொன்னது போல் அந்த டிஜிட்டல் ஆர்ட் என்பது வந்து ஒரு எப்பில் ஃபோட்டோ ஒன்று கொடுத்து தட்டுனா போதும், சோழி முடிஞ்சு அப்படின்ன மாதிரி தான் இருக்கு.
ம்.
என்ன சொன்னால் அந்த அளவுக்கு எப்படி சொல்ல அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கு.
ஆனா இப்ப நிறைய பேர் வெளியில விரும்புறது எது அதிகமா விரும்புறாங்க? இப்ப பென்சில் மூலமா ஆர்ட்டை விரும்புறாங்களா இல்ல டிஜிட்டலா?
அது விருப்பம் சொல்லி வரும்பொழுது நம்ம இரண்டுலையும் நம்ம மக்களை எப்படி நம்முடைய எஃபெக்டை எப்படி கொடுத்து நம்ம மக்களை கவரோம் அப்படின்ற ஒரு விதத்துலாம் இருக்கு. இப்போ நான் வந்து டிஜிட்டல் ஆர்ட் அப்படின்னு சொல்லி வாரது போது அதுக்கேற்ற மாதிரி நான் எஃபெக்ட் போட்டு என் ஹேண்ட் மேக்கிங் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா இரண்டும் ஈக்குவல் தான். அதை விட பெஸ்ட்டு பார்க்க போனால் இது தனிப்பட்ட டேலண்ட், ஒருத்தரால் தனியாக உள்வாங்கப்பட்டு வரையப்படுறது. அது வந்து ஏஐ மூலமாக எப் பல விதமான இன்டர்நெட் தொழில்நுட்பங்களின் பாவனையின் ஊடாக உருவாக்கப்படுறது. இதுக்கு நிறைய நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால் டேலண்ட்டுக்கும் இதுக்கும் இடையிலான போட்டிகள் கொஞ்சம் அது டேலண்ட் ஒப்பிடும்போது ஏஐ வந்து நம்ம உள்ளுக்கு கொண்டு வர்றது கொஞ்சம்
இப்ப பொதுவா வந்து ஒரு போர்ட்ரேட் மூலமா ஒரு டிராயிங் வந்து பண்ணும்போது குறிப்பிட்ட டைமில் உங்களுக்கு வந்து எடுக்கக்கூடிய நேரத்தினுடைய அளவு எப்படி இருக்கு?
நிச்சயமா ஒருத்தர் அது அமைப்புகள் ஏற்ற மாதிரி முக அமைப்பு பாவனைகள் சிலவங்களது லேசாக இருக்கும், வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
அது சிலவங்களது ரொம்ப டஃப்பாக இருக்கும். அவங்களோட ஃபேஸ், ஸ்கின் அதுகளை வந்து யதார்த்தமாக அதில் இருக்கிற மாதிரியே கொடுக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வரும். அவங்க சென்ட் பண்ணுற ஃபோட்டோஸில் சில பொலிட்டிக்கல் டிஃப்ரெண்ட் அடிப்படையில் அவங்களோட லுக் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். ட்ரா பண்ணும்போது சில சில விஷயங்கள் அதில் கொடுத்து கேளாமல் இருக்கும். அப்படியான விஷயங்களை நாம் தாண்டித்தான் அந்த ட்ரோ ஒன்று உருவாக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அப்படியும் உருவாக்குற சில ட்ரோவிங்கள் மிச்ச நேரம் டைம் கொடுத்தும் குறிப்பாக சொல்ல போனால் ஒரு ரியலிஸ்டிக் ட்ரோவிங் ஒன்று வரைய போகணும் என்றால் சாதாரணமாக எட்டு ஹவர்ஸ் நைன் ஹவர்ஸ்க்கு மேலே செலவழிக்க வேண்டியிருக்கும். அப்படி செலவழிச்சும் சில ட்ராவிங்கள் நாசமாக போகிற சரித்திரங்களும் இருக்கு. அவ்வளோத்தையும் தாண்டித்தான் ஒரு ட்ராயிங்கை வந்து நாங்கள் மெச்சூர்டாக உருவாக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கு.
ஓகே, இப்போ இந்த டிராயிங் வந்து நீங்க எத்தனை வயசுல இருந்து ஆரம்பிச்சீங்க? இப்பவே உங்களுக்கு ஒரு சின்ன வயசு தான், அதுக்கு முன்னாடி எத்தனை வயசுல இருந்து ஆரம்பிச்சீங்க?
ட்ராயிங்னு சொல்ல போனால் எங்களோட வீடுகள்லாம் பார்க்க போனோம்னு சொன்னால் எங்களோட இப்போ கூட வந்தாலும் சின்ன வயசுலேருந்தே நான் சுவரில் வெள்ளையா என்ன எங்கே கண்டாலும் கிறுக்கி தான் வச்சிருப்பேன். அதே மாதிரி என்னத்தை கண்டாலும் எதை பார்த்தாலும் வரையணுன்னு ஒரு டாட்டும் அது அது அப்படியே நாள் போக்குள்ளே நான் சொன்னது போல் டீச்சர் இம்ப்ரெஷன், எங்களோட ஸ்கூலில் படித்து கொடுத்த பால் ரிஃபாய் முஸ்லீம் மகாவித்யாலயம் ஸ்கூலில் தான் நான் படித்தேன், தம்பாலையில் இருக்கி.
ஓகே. ம்.
அந்த ஸ்கூலில் இருந்த டீச்சர், நான் ஆர்ட் பாடம் எடுத்த டீச்சர் மூலமாக இம்ப்ரெஸ் ஆகப்பட்டு தான் நான் அந்த இதுக்குள்ளே மிச்சமே அந்த ஒரு முழுமையாக என்ன ட்ராயிங்க்கு அர்ப்பணிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு தன்மை செல்லலாம்.
ம்.
அப்படி ஊர்ந்த காரணத்தினால இந்த இப்போ இப்போதைக்கு என்ன வயதுக்கும் நான் வரைகிற ட்ராயிங்க்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சில என்ன சொன்னால் சிலவங்க இந்த பொடியின் இந்த ட்ராயிங் இவன் தானே வரைஞ்சான், இல்லை இல்லை ஏதாச்சும் பித்தலாட்டம் இருக்கா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இந்த ட்ராயிங் அமைஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் எந்த எஃபெக்ட். அதை நான் இன்னொருத்தர் நிரூபிக்க போகணும்னு சொல்லி போனால் அது கொஞ்சம் கஷ்டம். அதால தான் இந்த ட்ராயிங் செல்லக்குள்ள வரக்குள்ள சின்ன வயசுல இருந்து அந்த டீச்சர் இம்ப்ரூவ் அவங்கள இதை பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகினத்தால தான் ட்ராயிங்கை வந்து மிச்சம் மிச்சமே தேடி படித்தேன், செல்ஃபாகவே படித்தேன். ஏன்னா இது சம்மந்தப்பட்ட படித்து கொடுக்கக்கூடிய இடங்களும் குறைவு, இதுக்கான வேலை வாய்ப்புகளும் அதிகம் இருக்கி, ஆனால் தெரியப்படுத்துகிற விதம் குறைவு. நம்மளா தேடி நாமளா கண்டுபிடிக்கும் பொழுது அது வயது காலம் கடந்துருச்சு. அப்படியாத்தான் சில வாய்ப்புகள் மாறுகிறது. சிறப்பாக செல்ல போனால் நான் வந்து ட்ராயிங்கில் ஆரம்பிக்கும் போது இந்த இந்த அளவுக்கு எஃபெக்ட் போட ஒரு பதினஞ்சு அந்த வயசுல வந்து மிச்சமே எஃபெக்ட் போட்டு நல்லாவே இதாக ட்ராயிங்கில் வந்து நல்லா மூழ்கப்பட்டேன். அதாவது ஒருத்தரை பார்த்தா இவங்களை அந்த சும்மா நார்மலாக ஒருத்தரை பார்க்கும் பொழுதே அவங்கள வரையக்கூடிய ஒரு ஸ்கெட்ச் மைண்டில் உருவாகிடும். ட்ராயிங்கை வரைய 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 அதில் அவங்களோட சிரிப்பு அந்த வரையும் பொழுதே அவங்களோட உணர்வுகளையும் காட்டி வரையணுன்றதுக்காக வேண்டி ஒருத்தரை இயல்பாக இன்னொருத்தரோட செல்ஃபாக பேசிட்டு இருக்கும் பொழுது இவங்க என்ன நினைச்சிட்டு பேசுகிறாங்க அப்படின்னு கூட நமக்கு சைக்காலஜி ரீதியாகவும் பாதிக்கப்படுது மைண்ட்.
ம், ம், ம்.
அவங்கள பார்க்கும் பொழுதே அந்த ஒரு நான் சொன்னது போல என்பு கூட அந்த சும்மா பார்த்துட்டு இருப்போம், அவங்கள வரைகிற நோ நோக்கம் கிராஃபி அவங்கள ஸ்கெட்ச் அவங்கள திட்டம் அமைப்பு எல்லாம் மைண்டில் உருவாகிடும். அதன் அப்படி அதன் தாக்கம் தான் இந்த அளவுக்கு நான் உருவாகிறது காரணம்.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட் வந்து இருக்கும். அதாவது நான் நிறைய பேரை வந்து பார்த்துருக்கேன், இந்த ஆஹ், ஓவியங்கள் வரைகிறது, டிராயிங் அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுறவங்க, பெயிண்டிங் அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஈடு- ஈடுபடுறவங்க. அவங்க நீங்க உளவியல் அப்படின்னு சொன்ன டைம்ல எனக்கு அந்த கேள்வி வந்து கேட்கணும்னு சொல்லி தோணுது. அவங்கள வந்து நாங்க பார்க்கிற போது அவங்களுடைய தோட்டம், அவங்களுடைய நடவடிக்கை, அப்பியரன்ஸ் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்திருக்கு. அதாவது சாதாரணமானவர்களோடு ஒப்பிடும்போது அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்திருப்பாங்க. அதையும் அப்படி அவங்க இருக்கிறதுக்குரிய காரணம் என்ன, அல்லது அவங்க தங்களே அப்படி வந்து காட்டிக் கொள்றாங்களா?
சில நிச்சயமா சிலவங்க வந்து அவங்க அவங்களோட த இப்போ சமூகத்துல ட்ராயிங்கை மாதிரி எக்ஸட்ரா டேலண்டும் நிறைய பேர் கொண்டு போவோம். ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதன் ஒவ்வொருத்தனுங்களும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கு.
ம்.
அதை அவங்க இனம் கண்டு வெளிப்படுத்தும் வரைக்கும் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கு. அப்படி வெளிப்படுத்தும் போது நம்ம அந்த சமூகத்திலேருந்து வேறுபட்டவன், நம்ம தனியாக அடையாளம். இப்போ நாம நாற்பது பேர் நிற்கும் போது நம்ம தனியாக ஒருத்தனா விளங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நோக்கத்தில் அவங்க கான்செப்ட் மைண்டில் கிரியேட் ஆகிடும். இப்போ இவங்களுக்கு இந்த இந்த இடத்துல இந்த இது கிடைக்கணும், இவங்க இப்படி தனியாக விளங்கணும், இந்த டேலண்ட் மூலம் இன்னும் உயர போகணும் அப்படின்னு சில ஒரு சப்ஜெக்ட் உருவாகினத்தால அவங்க தனியாக விளங்கணும் அப்படின்றதுக்காக அவங்களோட சில விஷயங்கள் நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்வாங்க. என்ன சொன்னால் அவங்க வந்து நாற்பது பேருக்கு மத்தியில் தனியாக விளங்கணும் அப்படின்னு சொல்லக்குள்ள அவங்களோட டேலண்ட் இன்னும் அப்படின்னு தான் வந்து சமூகத்தில் எப்படின்னு சொன்னால் ஒன்று பணம் இருக்கணும் மதிக்கப்பட்டிருந்தா, அப்படி இல்லைன்னா திறமை இருக்கணும். இது ரெண்டையும் சமூகம் இப்படி சமூகமே அப்படி உருவாக்கிறதன் காரணத்தால தான் இவன் தனிப்பட்ட டேலண்டை கண்டுபிடித்த அனைவரும் தனியாக விளங்க வேண்டும் அப்படின்னு ஒரு மனநிலைக்கு உருவாகுறாங்க.
இப்போ டிராயிங் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பிஸ்னஸ் பர்பஸ் வந்து நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இருக்கிற இந்த டேலண்டை வச்சுக்கொண்டு நீங்கள் பிஸ்னஸ் பர்பஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குற போது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ட்ராயிங் இந்த சப்ஜெக்ட்னு சொல்ல வரக்குள்ள நம்ம இந்த கலையின் இந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது நாம இதுக்கான ஆதரவுகள் கொஞ்சம் குறைவு தான். இதனால தான் என்ன போல இன்னும் என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க சமூகத்துக்குள்ள. அவங்க வெளிவராததுக்கான காரணம் அந்த ஒரு சரியான அடைக்கலம் ஒன்று, சரியான அந்தஸ்து வழங்கப்படலை.
ம்.
இப்போ நான் இந்த நேர்காணலில் இணைந்து கொள்வதற்கான நோக்கம் அது அதே போல தான். இப்போ என்ன மாதிரி இருக்கிறவங்க என்ன பார்த்து இப்போ நான் நாலு பேரை எனக்கு நாலு பேரை வச்சு ரோல் மாடலாக நான் பார்க்குறத விட நான் நாலு பேருக்கு ரோல் மாடலாக மாற வேண்டும். எந்த சமூகத்துக்கு நான் ஒரு ரோல் மாடலாக மாறணும். என்ன என்னை போல எந்த சமூகத்தில் இருக்கிறவங்க வெளியே வரணும். அதை அதனால் இப்போ அவங்களுக்கும் இதில் நமக்கு ஃபீல்டு இருக்கி, இதில் ஏர்ன் பண்ணக்கூடிய வழிகள் அதிகம் இருக்கி. என்ன சொன்னால் சில விதங்கள் அதிகமாக உருவாகக்கூடிய இடங்கள்ல தான் அதிகமான வழிகள் இருக்கும். இப்போ டாக்டர், இன்ஜினியர் அவங்க எல்லாம் உருவாகுறாங்க, அவங்களுக்கான வழிகாட்டல்கள் நிறைய இருக்கின்றது. ஆனால் ட்ராவிங் கலை சம்மந்தப்பட்ட இந்த வரைதலுக்குரிய நுட்ப தொழில்களை வெளிப்படுத்தக்கூடிய இடங்கள் குறைவு. அதால தான் மக்களுக்கு அதோட மகிமை விளங்குறதில்லை. அதை வந்து இன்னொருத்தர் மூலம் இப்போ ஒருத்தர் சமூகத்திலிருந்து அந்த செல்வாங்க இல்லையா, குடும்பத்தில் மூத்த பிள்ளை மூவாகி போனிச்சுன்னா மற்றதுகள்லாம் தானாக வந்துருமா. அதே மாதிரி தான் சமூகத்திலிருந்து ஒருத்தன் வெளியாகினா அதை பார்த்து பார்த்து இன்னும் மற்றவங்களும் வெளியாகுவாங்க. அப்போ என்ன குடும்ப எந்த சமூகத்துக்கு குடும்பம் சமூகம் எல்லாம் அப்படி செல்ல போன நம்ம ஒட்டு மொத்தத்துக்கும் நான் ஒரு ரோல் மாடலாக மாறணும் அப்படின்ற ஒரு இதுக்காகத்தான் இந்த நேர்காணல் இந்த நோக்கம் இந்த நேர்காணலின் நோக்கமாகவும் இருக்குது.
இப்போ Social media வை நீங்கள் சரியாக யூஸ் பண்ணுறீங்களா உங்களுடைய டிராயிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு?
ஓ நிச்சயமா Social media இப்போதைய சமூகத்தில் வந்து Social media சோசியல் பக்கத்தில் இல்லாத மனிதர்களே இல்லை அப்படின்னு ஆண் பெண் இருபாலாருமே அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு இடம் தான் Social media. இதில் வந்து தவறுதலான வழிகளும் இருக்குது, நேரான வழிகளும் இருக்குது. நம்ம அதை சரியாக பயன்படுத்துகிற விதத்துல இருக்குது. அதே மாதிரி தான் அந்த Social media வை நம்ம சரியாக பயன்படுத்தி நம்ம வச்சுட்டோம்னு உலகமே கைக்குள்ள அப்படின்ற ஒரு அடிப்படையில் பார்க்க முடியும்னுச்சுன்னா நம்ம இந்த ட்ராயிங்கில் வந்து பயன் சின்ன சின்ன ஷார்ட் வீடியோ நான் வரைகிறது இதில் வந்து மக்களை கவரணும் அடிப்படையில் கிரிக்கெட் எடிட் பண்ணி அதை அழகாக காட்டணும் அப்படின்ற இதில் TikTok, Insta, Facebook அப்படின்னு இதுலையும் பயன்படுத்திட்டு இருக்கேன். இதால் வந்து நிறையவங்க இப்போ எந்த டெக் இந்த திறமை இருக்கிறவங்க இப்போ என்ன மாதிரி வரையக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கலாம். இப்போ ஸோ அதில் நான் வரைய அப்படி போடும்பொழுது நான் அப்படி இந்த வீடியோஸ் எடுத்து போடுற அந்த வரைகிறத எடுத்து போடும்பொழுது அவங்களுக்கு அதில் ஒரு நுட்பம், அதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். ஆ நாமளும் இப்படி வரையலாமே, நமக்கும் இப்போ இப்படி ஒரு டெக்னிக் இருக்கா, இதில் இதை இவ்வளோ ஈஸியாக வரையலாமா அப்படின்னு சொல்ல ஒரு மைண்ட் செட்டுக்கும் அவங்களுக்கும் கிடைக்கும் ஒரு உதவி. இப்போ நம்ம போடுற அந்த வீடியோ அவங்களுக்கு உதவியாக அமையுது. அப்படி வரக்கூட நம்ம சோசியல் மீடியாவை இந்த அமைப்பில் பயன்படுத்துறது நல்லது.
ஆஹ் இப்ப நாங்கள் அம்ஜத் வரைந்த சில ஓவியங்களை வந்து பார்க்க போறோம். அதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரி அவர் வந்து பகிர்ந்து கொள்ள போறாரு. அதனுடைய அடிப்படையில இப்ப வந்து நாங்க பார்க்க போற முதலாவது ஒரு போர்ட்ரேட் ஓவியம் அப்படின்னு சொல்லலாம் என்ன? சரி, இது யாரு அப்படின்னு சொன்னா இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் வந்து வரைஞ்சிருக்கிறாரு. ரைட், இதை பற்றி சொல்லுங்க, என்ன விஷயம் இதுல?
குறிப்பாக இந்த ட்ராயிங்கை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாலே ஒரு விஷயத்தை சொல்லிக்க விரும்புகிறேன். திறமை இருந்தால் மட்டும் போதாது, நம்மளை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு சமூகம் வேணும். அந்த அடிப்படையில் எனக்கு ட்ராயிங்கை இன்னும் மேலதிகமாக கொண்டு போகிறதுக்கு அது உதவக்கூடிய சமூகங்களை நாலு உள்ளங்கள், நல்ல உள்ளங்கள் எங்கள் சமூகத்தில் நிச்சயம் இப்போ இருக்குது. நம்மளை தள்ளி விடுறதுக்கு நாற்பது பேர் இருந்தாலும், குறைஞ்சது நாற்பது இல்லை அதுக்கும் கூட தான் இருக்குது, நாலாயிரம் பேர் இருந்தாலும் தூக்கி விடுறதுக்கு நாலு பேர் இருக்குன்னு சொல்லக்குள்ள அந்த ஃபீலே வேறு. அப்படி நான் இருக்கிற நாலு பேர் மூலமாக உருவாக்கப்பட்டது அந்த ட்ராயிங். பொலனறுவை டிஸ்ட்ரிக்டில் நடந்த ஜனாதிபதி கூட்டத்தின் போதோ இப்படி நடக்கிற அந்த நாள் சமூகத்திலேருந்து சில நல் நமக்கு நல்லது நினைக்கக்கூடிய உள்ளங்கள் இப்படி தம்பி இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடக்க போது ஜனாதிபதி வார, நீ நாலு பேருக்கு இன்னும் தெரிய வேணும், நீ கிணத்து தவளை மாதிரி அந்த கிணத்துல ஒரு அடைக்கப்பட்ட நா ஒரு நாலு ரூமுக்குள்ளே இருந்துட்டு நீ நான் வரையக்கூடியவன் அப்படின்னு சொல்லி இருக்கிறது மட்டும் உனக்கு அழகு இல்லை. நீ இதை இன்னும் உலகத்துக்கு காட்டணும் என்று சொன்னால் நீ நாலு பேருக்கு தெரியப்பட வேண்டும் என்றால் கேமராக்கு முன்னுக்காக வா. அதெல்லாம் இப்போ அந்த அந்த மீட்டிங் நடக்கும் பொழுது எக்கச்சக்கமான கேமராக்கள் வரும், எக்கச்சக்கமான மீடியாஸ் அப்படின்னு வரும் பொழுது நம்ம அதன் நம்மளோட முகம் அதில் வரணும் என்று சொன்னால் இப்படியான சில மீட்டிங்கை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும். அந்த அடிப்படையில் தான் அந்த ட்ராவிங்கையும் வந்து வரைஞ்சிட்டு போனேன். ஆனால் சரியான டைமுக்குள்ளே அங்கே போய்த்து நாங்கள் ஆஜராகாத காரணத்தினால ஜனாதிபதி அவங்க அவங்களோட இதை விஷயத்தை முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதில் கூட படையில்லை. அதால் இன்னும் ஒரு வாய்ப்பு எப்போ கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இந்த ட்ராயிங்கை இன்னும் நான் என் கூட வச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பாக இன்ஷால்லா அந்த எண்ணம் நிறைவேறும்.
கூடிய சீக்கிரம் வந்து இந்த ஓவியம் அவருடைய கைகளில் வந்து சென்றடையணும் அப்படின்னு சொல்லி நாங்க வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்து கொள்றோம். அப்படியே அவர் மாதிரி இருக்கு, அழகா வரைஞ்சிருக்கிறீங்க. இன்னும் ஒரு ஓவியம், ஆஹ் இதை பற்றி சொல்லுங்க. இது யாரு, எப்படி வரைஞ்சீங்க, எவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டீங்க?
பொதுவாக ஒரு கலைஞன் ஒரு ட்ராயிங் கொண்டு அமைக்கிறதா இருந்தால் அதில் இம்ப்ரெஸ் ஆகியும் சில ட்ராயிங்கை வரைவாங்க, சில சூழல் அந்த சூழ்நிலையாலையும் வரைவாங்க. அப்படி சூழ்நிலையின் காரணத்தினால் வரையப்பட்ட ஒரு ட்ராயிங் வந்து தான் இது.
ஐயோ, நீங்க சொல்லும்போது யாரும் வற்புறுத்தி வரைய சொன்ன மாதிரி இருக்கு.
வற்புறுத்தி வரையப்பட்டதில்லை, அது சூழலின் காரணத்தினால் எதிர்பாராமல் கிடைத்த உதவியின் மூலம் வரையப்பட்டது.
ஓகே.
தனிமை இப்போ நம்ம தனி ஒரு சூழலில் தனிமையாக இருக்கும் பொழுது நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய நம்ம நம்ம எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் சிலவங்களால கிடைக்கும். நம்ம த ஒரு மீட்டிங் எனக்கு சரி போகக்குள்ள, இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு காம்படிஷன் போகக்குள்ள தோலை தட்டி விட்டு பார்த்துக்கலாம் அமைதியாக கூலாரி அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு நண்பன் இல்லாட்டியும் திடீர்னு அன்எக்ஸ்பெக்டட்ல சில நபர்களை சந்திப்போம்.
ம். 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 ம்.
அப்படி சந்திக்கப்பட்ட ஒரு நபர் தான் இவங்க.
ஓகே.
அந்த அதில் இம்ப்ரெஸ் ஆகி இவங்களோட செயல், இவங்க எனக்கு பண்ண ஹெல்ப் மூலமாக நான் இவங்களுக்கு மாறி என்னது செய்யணும், இப்போ எனக்கிட்ட இருக்கிறத வச்சு நான் ஏதாச்சும் செய்யணும்னு சொல்லக்குள்ள பணம் அப்படின்னு சொல்லி நம்ம சில விஷயங்களை செய்யலாம். பணம், கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லி நம்ம ஒருத்தர் விரும்புறவங்களுக்கு விரும்பின மாதிரி நிறைய விஷயங்களை கொடுக்கலாம். ஆனால் அது வந்து அதை விட நம்ம பெஸ்ட்டாக கொடுக்கணும்னா நம்மளோட டேலண்டை வச்சு ஒன்று செய்வோமே, அதெல்லாம் அவங்களே அப்படி வரையப்பட்டது தான்.
ம். ம். சரி, இப்ப இவரை பற்றி சொல்லுங்க.
இது என்னோட கூட பிறந்தது, என்னுடைய ரத்தம், என் என் பிரதர்.
ம். ஓகே.
அவர் வந்து சும்மா ஸ்டார்டிங்கில் வந்து நான் வந்து இந்த இந்த சீரிஸ் பேப்பர், இந்த தாள், இது பொதுவாக வந்து தாக்கம் செலுத்தக்கூடிய ட்ராவிங்கில் தாக்கம் செலுத்தக்கூடிய அந்த திங்ஸில் மிக முக்கியம் பேப்பர், தளம்.
பேப்பர். ஆ. ம்.
தளம் வந்து எந்த அளவுக்கு ஸ்மூத்னஸ், அதனுடைய குவாலிட்டி என்ன எப்படி இருக்கிறத பார்த்து தான் சில ட்ராயிங்கள் வந்து அதோட ஃபைனல் லுக்கும் கிரியேட் ஆகுது. அப்படி வந்து நான் இந்த தாளை வந்து ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும் பொழுது இதனுடைய அமை இதனுடைய ஃபைனல் லுக் ட்ராயிங் பண்ணினா எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பயன்படுத்தி வரையப்படும் போது வரையப்பட்ட ட்ராயிங் தான் அது.
ம். இது நம்ம எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப பரிச்சயமானவர். எங்களுடைய ஆதவன் தொலைக்காட்சியினுடைய சேனல் ஹெட் கணேசன் அவர்கள். அவங்களை வந்து இவர் வந்து வரைஞ்சிருக்கிறாரு. இதை பற்றி சொல்லுங்க.
இதை பற்றி சொல்லணும்னு சொன்னால் கண்டிப்பாக ஃபஸ்ட்டுக்கு நான் இதுக்கு முதல் ஒருத்தருக்கு thanks சொல்லி ஆகணும்.
ம்.
அது என்னை பற்றி நல்லா தெரிஞ்ச ஹஸ்மா அத்தான்னு சொல்லி அவங்க வந்து என்னை பற்றி தெரிஞ்சதால இதுக்கு என்னை சஜஸ்ட் பண்ணினாங்க இந்த இன்டர்வியூக்கு. நான் ஏற்கனவே வரைஞ்சிருக்கிற ட்ராயிங்கை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட். என்ன சொன்னால் இதில் உள்ள நுட்பங்கள், இது அதில் இல்லாத நுட்பங்கள் இதில் இந்த ட்ராயிங்கில் வந்து நான் கொடுத்துருக்கேன்.
ஓகே.
ஏற்கனவே வரையப்பட்ட ட்ராயிங்கை விட இது கொஞ்சம் பெஸ்ட் நான் என்னை பொறுத்த வரைக்கும். என்ன சொன்னால் அது அவ்வளோ நுட்பங்கள் இருக்கு, அதை நம்ம நுணுக்கமாக அவதானிச்சா ஒரு எந்த மைண்ட் செட்டில் இருக்கிற ஒரு ட்ராயிங் Artist ஒருத்தன் அந்த ட்ராவை பார்த்தாங்கன்னு சொன்னால் அதில் எந்த அளவுக்கு நான் ப்ராஃபிட் அதில் ஹார்ட்வேர் கொடுத்திருக்கேன் என்ற சப்ஜெக்ட் விளங்கும். அந்த அளவுக்கு அதை பெஸ்ட்டாக செஞ்சிருக்கிறேன். இதுக்கு காரணம் திரும்பவும் செல்கிறேன் அஸ்மாத்தாவும் என் ஜூடன் பிரதருக்கும் இந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே. இப்போ குறிப்பாக இந்த டிராயிங் வந்து நீங்கள் வரைகிறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கொண்டீங்க?
ஏற்கனவே வரையப்பட்டது போல இதுக்கும் மணித்தியால கணக்கு. ஆனால் அதுக்கு வரைய எடுக்கப்பட்ட நேரங்களை விட மற்றதுக்கு எடுக்கப்பட்ட நேரங்களை விட ரெண்டு மூணு மடங்கு இதுக்கு மேலதிகமாக போணுச்சு. குறிப்பாக செல்ல போனால் அவர் கணக்கை விட எனக்கு இதுக்கு டூ டேஸ் சொல்லியே செல்லலாம்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு நான் பார்த்து பார்த்து மெது மெதுவாக அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். என்னோட பெஸ்ட்டாக கொடுத்து வரையப்பட்ட ட்ராயிங்.
இல்லை, பொதுவாக வந்து இப்போ இந்த டிராயிங் வரைகிறதுக்கு இந்த தாள்களை வந்து பயன்படுத்துறது கொஞ்சம் கடினம் அப்படின்னு சொன்னீங்க. இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம். இப்போ இதுக்குள்ள வந்து நீங்க பயன்படுத்துகின்ற பென்சில் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்டா வந்து இருக்கும். இந்த தாள் வந்து அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி எல்லாம் அறிஞ்சிருக்கிறேன். அதை பற்றி சொல்லுங்க.
ட்ரா பண்ணக்கூடிய திங்ஸ் எடுக்கக்கூடியன்றது திங்ஸ் எடுக்கிறதே ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம்.
ம்
என்ன சொன்னால் ஒவ்வொரு திங்ஸும் ஒவ்வொரு இடத்துலேருந்து எங்கேருந்து ஒவ்வொரு இடத்துலேருந்து எடுக்கப்படுது. நான் பொது பொதுவாக சொல்ல போனால் ட்ராவிங்க்கு எடுக்கக்கூடிய அந்த பென்சில் செட் அவ்வளவுமே two B, four B, six B, eight பின்னு சொல்லி அவன் அந்த கேட்டகரி இருக்குது. அதில் அவ்வளோ அமைப்பு அந்த காரியங்களுக்கு அந்த ஏற்ப அதில் விலைகளும் மாறுபடும். இப்போ டூ பிக்கு வேறு விலை, சிக்ஸ் பிக்கு வேறு விலை. சில இடங்களில் மொத்தமாக எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். பென்சில் அவ்வளோ நமக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில இடங்களில் அந்த பொருட்கள் இல்லாமல் இருக்கும்.
ம்
அதனால் வெளியிடங்கள்லேருந்து ஆர்டர் பண்ணணும். ஆன்லைன் மூலமாக வரக்குள்ள அதில் கொரியரில் சில இதுகள் எஃபெக்ட் பண்ண பாதிக்கப்பட்டு உடைகிறது அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த சில பொருட்கள் வந்து நமக்கு சரியாக வந்து நம்மளோட கையில் வந்து சேர்ந்து அடையாது.
ம் ம்
அதை வந்து அதெல்லாம் தாண்டி பொருட்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலேருந்து இப்போ பென்சில் குறிப்பாக சொல்ல போனால் நான் எதாரணமாக எடுக்கிறது பென்சில் வந்து மட்டக்களப்புன்னு சொல்லி ஒரு பிரதர் இருக்கிறாங்க, அவங்களோட மூலமாக தான் எடுக்கிறேன். அவங்கள ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், அது மூலமாக எடுக்கிறது. தாள் வந்து சில டைமில் வந்து வெளி நாட்டில் இருந்தும் எடுக்கக்கூடிய சூழல் உருவாகும். என்ன சொன்னால் இந்த நான் பயன்படுத்திக்கிற அந்த தாள் முந்நூறு சீரிஸ்ன்னு சொல்லி இந்த அமைப்பு கொண்ட அந்த தாள் வந்து நம்முடைய சிலோனில் மேக் பண்ணப்படுறது குறைவு. அதனால் இது அதர் கண்ட்ரிஸை நம்பி தான் இந்த தாள் இருக்குது. அப்போ என்னோட ட்ரோவில் வந்து நிச்சயமே ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குது.
ஓகே, இப்போ இதுக்குரிய பணம் அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அதை நீங்க எப்படி சமாளிச்சு கொள்றீங்க?
நிச்சயமாக பணம்னு சொல்லி வரும்பொழுதோ அதை நான் வந்து இதை வந்து ப்ரொஃபஷனலாக செய்கிறதாக நான் வந்து ட்ராயிங்கை வந்து இப்போ கேட்கும் விரும்புகிறவங்க வந்து கேட்பாங்க, என்னென்ன வரைஞ்சி தாங்க, என்னென்ன இந்த மாதிரி அமைப்பில் வரைங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வரைஞ்சி கொடுப்பேன். அப்படி வரைஞ்சி கொடுக்கும்போது அதில் எனக்கு ஏற்ற மாதிரி சின்ன ப்ராஃபிட், நான் வந்து அதுக்கு போடுற அந்த உழைப்புக்கு ஏற்ற மாதிரி அது சில சில பண அமௌண்ட் நான் ஒரு விலையை நிர்மாணிப்பேன். அதுக்கேற்ற மாதிரி அதில் ப்ராஃபிட்டை நான் எடுத்துக்கிறதால அதில் இருந்து தான் சில பங்குகளை பிரித்து பிரித்து நான் எனக்கான தேவைகளை நான் பூர்த்தி செய்கிறேன்.
இந்த டிராயிங் என்ற ஒரு விஷயத்துல வந்து ப்ரொஃபஷனலாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து போகிறதுக்காக அதை ஒரு தொழிலாக வந்து மேற்கொள்றதுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற அந்த ஆர்வம் வந்து பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது. இந்த மாதிரியான ஒரு வயசுல இந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் வந்து உங்களுக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போதும் எங்களுக்கு ரொம்ப ச சந்தோஷமா இருக்கு. இந்த டிராயிங் என்ற ஒரு இந்த ஃபீல்டில் வந்து நீங்க சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இங்க வந்து உங்களுடைய அனுபவங்களையும் அடுத்த கட்டம் நீங்க என்னென்ன செய்ய போறீங்க என்ற விஷயங்களை நீங்க எங்களோட பகிர்ந்து கொண்டது, அதை விட இந்த ஓவியம் சம்பந்தப்பட்ட விஷயம், வரைதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து இருக்கக்கூடிய நுணுக்கங்கள், அதுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்க எங்களோடு கூட இன்றைய நாள்ல வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நிச்சயமாக இந்த இன்டர்வியூ மூலமாக, இந்த நேர்காணல் மூலமாக நான் நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தினேன். இந்த ஆதவன் சேனல் மூலம் என்னுடைய திறமை, என்னுடைய திறன் வந்து டேலண்ட், அதாவது மக்களுக்கு தெரியப்படுத்தினதுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறேன்.